சரௌண்டிங் ஃபுல்லாக லேண்டு தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, ரேட்டு ஏறிட்டே இருக்கு. ஸோ நாற்பது அடி ரோடு கொடுத்து சரௌண்டிங் உள்ள ஹைஃபையான வீடுகள் இருக்கிற ஒரே ஏரியா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இதுதான். புது பஸ் ஸ்டாண்டு கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கூட உங்களுக்கு வந்து ஹார்ட்லி மூன்று கிலோமீட்டர் தூரம் தான்.
ஒரு வீடுகளுக்கு மத்தியில தான் இந்த சைட்டே அமைஞ்சு.
இது ஹார்ட் ஆஃப் லொகேஷன் தான் இது. இந்த லொகேஷன் எங்க வேணா டிராவல் பண்ணலாம், எல்லா கனெக்டிவிட்டியுமே இருக்குது. வந்து இப்போ சரௌண்டிங் முழுசா நீங்க என்கொயரி பண்ணி பாக்குறேன்னு சொல்லுங்க சார்.
ஓகே.
இந்த இந்த ரேட்டுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. நான் இந்த சேனல் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வர்றவங்களுக்கு நாங்க ஒரு சஸ்பென்ஸா ஒரு ஸ்பெஷல் ஆஃபரே கொடுக்குறோம். இந்த வழியா தான் chennaiக்குள்ள என்ட்ரி. சைட்டுக்கு அப்படியே எதிர்த்தாப்புல பாருங்க அந்த பில்டிங் ஸ்ரீநிகேதன் பாடசாலா.
ஸோ அங்கே ஒரு பெரிய பில்டிங் தெரியுது பாருங்க.
நைன்டி பர்சன்ட் வரைக்கும் நாங்க வந்து நேஷனலைஸ்ட் பேங்க்ல லோன் வாங்கி கொடுக்குறோம்.
ஓகே. நம்ம எங்க பார்த்தீங்கன்னா chennaiயில தான் இருக்கும். chennaiயில ஒரு சூப்பரான சைட்ல இருக்கும். நிறைய பேருக்கு chennaiயில ஒரு சொந்தமாக இடம் வாங்கணும் கனவு இருக்கும். அந்த கனவை நிறைவேற்றுற மாதிரி நீங்கள் ரெடியாக வந்து வீடு கட்டி குடி போனாலும் சரி, ஒரு லேண்டுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, ஒரு சூப்பரான லொக்கேஷனாக இருக்கும். ஸோ நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலையும் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்துலையுமே தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்த பற்றி இன்னும் டீட்டெயிலாக வந்து சார்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம கூட டேரக்டர் சார் இருக்காங்க. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
ஓகே சார், உங்கள் நேம் சொல்லுங்கள், சைட் நேம் சொல்லுங்கள் சார்.
ஹாய், ஹலோ, வணக்கம். என்னோட பேரு லாபம் சாமி கண்ணு, வேல்யூ ரியாலிட்டியில டைரக்டரா இருக்கேன். இந்த சைட் வந்து B and B garden.
So எக்ஸாக்டாக இந்த லொக்கேஷன் எங்கே சார் இருக்கு?
சார் எக்ஸாக்டா இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊரப்பாக்கம் பக்கத்துல, மண்ணிவாக்கம் பக்கத்துல, தாம்பரம் பக்கத்துல, படப்பை பக்கத்துலன்னு உங்களுக்கு சுத்தீரியும் வந்து சரௌண்டிங்ல இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு ஏரியா தான் சார் இது.
ஓகே, எல்லாமே சூப்பரான லொக்கேஷன் இது. Okay
Adhanur நியர்பைல இருக்கிற ஒரு ஏரியா சார் இது.
super sir. So இந்த இடத்துல வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து கொடுத்துருக்கீங்க?
சார் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டின்னு சொல்றதை வரைக்கும் ஃபியூச்சர் அண்ணா நகர் இதுதான்னு சொல்லலாம்.
ஃபியூச்சர் அண்ணா நகரே இதுதான்.
ஆமா, ஏன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எண்பத்தெட்டு ஏக்கர்ல இப்போ வந்து அதை நடைமுறைக்கு கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
சரௌண்டிங் ஃபுல்லா லேண்டு தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, ரேட்டு ஏறிட்டே இருக்கு. ஸோ நாற்பது அடி ரோடு கொடுத்து சரௌண்டிங் உள்ள ஹைஃபையான வீடுகள் இருக்கிற ஒரே ஏரியா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இதுதான். ஏன்னா பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா வண்டலூர் ஜூ, அந்தாண்ட அப்துல் ரஹ்மான் யூனிவர்சிட்டி, அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் அகாடமி, ஏத்தாப்புல ஆதனூர், இந்த பக்கம் வண்டலூர்ல வண்டலூர் ஏரி.
Super sir. Okay
ஸோ அதனால சரௌண்டிங்ல வந்து லேண்ட் எதுவும் கிடையாது.
ஓகே
ஸோ ஒரு மூணு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் தூரத்துல கோயம்பேட்டில இருந்து அண்ணா நகர் அசோக் நகர் எப்படி டெவலப் ஆயிட்டு இருக்கோ அது மாதிரி ஃபாஸ்டா ரேட் வைஸ் சரௌண்டிங்ல வீடு டெவலப்மெண்ட் வைஸ் டெவலப் ஆகிற ஒரே ஏரியா இந்த ஏரியா தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன், அந்த புது பஸ் ஸ்டாண்டு கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கூட உங்களுக்கு வந்து ஹார்ட்லி மூன்று கிலோமீட்டர் தூரம் தான். ஆர் ஃபைவ் மினிட்ஸ்ல இங்கேருந்து அப்படியே நம்ம எகிரி குதிச்சு போயிடலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் வே ட்ராக், அப் டு காஞ்சிபுரம், பெங்களூர் வரைக்கும் போகிற அந்த ஃபோர் வே ட்ராக் இருக்குது. ஸோ இதில் தான் வந்து ஃபியூச்சரில் இப்போ வந்து காஞ்சிபுரம் ஏர்போர்ட் ஓப்பன் பண்ணாங்கன்னா இந்த வழியாக தான் chennaiக்குள்ள என்ட்ரி. ஸோ அதனால இந்த பக்கமும் ரோடு, இந்த பக்கமும் ரோடு, பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ பக்காவான ஒரு லொக்கேஷனாக இது இருக்குது.
ஸோ டிரான்ஸ்போர்ட்டுக்கு பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு பஸ் டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை காரில் ஓன் வெஹிக்கிளில் போகிறதுக்கா இருக்கட்டும், இல்லை ட்ரெயினில் போகிறீங்க அப்படின்னா கூட எல்லாமே உங்களுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு.
பிரச்சனையே இல்லாத ஒரு ஏரியா இது.
லொக்கேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது.
பக்காவான location sir.
So nearby schools, colleges அப்படின்னா
Nearby school பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு அப்படியே எதிர்த்தாப்புல பாருங்க அந்த பில்டிங் ஸ்ரீநிகேதன் பாடசாலா.
ஸோ அங்கே ஒரு பெரிய பில்டிங் தெரியுது பாருங்க.
ஸோ அந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஸ்கூல் அது.
Okay
Sriniketan Padasala up to plus two வரைக்கும் இருக்கிற சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு. இங்க இருந்து ஹார்ட்லி நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போறதுக்கு ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல ஹோலி சாய் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ரோட்ல படப்பைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஸோ அதை பாருங்க, அந்த பில்டிங் தான் வந்து ஆல்வின் இன்டர்நேஷனல் ஸ்கூல். ஸோ எல்லாமே வந்து வேர்ல்டு கிளாஸ் ஸ்கூல் பக்கத்திலே இருக்குது.
ஓகே
காலேஜஸ் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு Kings college, Dhanush college, Hindustan college, சைட்டு நம்ம அட்டகமணி பக்கத்துல போனா உங்களுக்கு சாய்ராம் காலேஜ், தனலட்சுமி காலேஜ்னு பக்கத்துல ஸ்கூல் காலேஜஸ்க்கு பஞ்சமே கிடையாத ஒரு லொக்கேஷன் இதுங்க.
ஓகே ஸோ அப்படியே நம்ம நேஷனல் ஹைவேல போனீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஆர்எம் இருக்குது, நிறைய காலேஜஸ் இந்த ரோட்லேயே இருக்குது.
ஜிஎஸ்டில ஏகப்பட்ட காலேஜஸ் இருக்குது. ஒர்க் ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு பக்காவா பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரோம்பேட்டையில மெப்ஸ் இருக்கு, பெருங்குளத்துல பார்த்தீங்கன்னா தி ஸ்ரீராம் கேட்வே இருக்கு. அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா கூடுவாஞ்சேரில இருந்து ஜோகோ, ஐடி ஜோகோ, எல்என்டி பில்டிங்ஸ் இருக்கு.
ஸோ ஐடி கம்பெனிஸ் எல்லாமே இந்த சைடு தான் இருக்குது உங்களுக்கு.
கொஞ்சம் தள்ளினா வந்துட்டு ஒன்று ஃபோர்டு, அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிங்கப்பூர் மொபைல்ல வந்து மகேந்திரா வேர்ல்டு சிட்டின்னு. ஸோ இங்கேருந்து hardly ten to fifty minutes ட்ராவலில் உங்களுக்கு அனைத்து மிகப்பெரிய ஒர்க் ஸ்டேஷன் இருக்கு. இன்ஃபோசிஸ்லேருந்து என்னென்னலாம் உங்களுக்கு பெரிய IT company இருக்கோ, டிசிஎஸ்ஸாக இருக்கட்டும், இன்ஃபோசிஸாக இருக்கட்டும், ஜோகோவாக இருக்கட்டும், எல்லா ரெனால்டு, நிசான், டெய்ம்லர், சைன் கோபின் எல்லா கம்பெனிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நியர்பைல இருக்குது. இது ஹார்ட் ஆஃப் லொக்கேஷன் தான் இது. இந்த லொக்கேஷன் எங்கே வேணா ட்ராவல் பண்ணலாம், எல்லா கனெக்டிவிட்டியுமே இருக்குது. வந்து ட்ரெயின் ரோடாக இருக்கட்டும், பஸ் ரோடாக இருக்கட்டும், இங்கேருந்து நம்ம கன்னியாகுமரி வரைக்கும் போகலாம். இங்கேருந்து வந்து பெங்களூரு, ஆந்திரா, திருப்பதி வரைக்கும் எல்லா கனெக்டிவிட்டிக்கும் ஒரு மெயின் ஏரியா ஏரியா இந்த ஏரியா. ஃபார்ட்டி ஃபீட் ரோடு மேலே இங்கே லேஅவுட் நம்ம தான் போட்டிருக்கோம். ஸோ இன்னும் சிட்டிக்குள்ளே ப்ரீவியஸாக போட்ட லேஅவுட்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடே பெருசாக இருக்கும். ஆனால் நம்ம இங்கே வந்து ஃபியூச்சர் அண்ணா நகர்ன்றதுனால ஃபார்ட்டி ஃபீட் ரோடு மேலே உங்களுக்கு சைட் கொடுத்துருக்குறோம். நாற்பது அடியில் குட் கிரவுண்ட் வாட்டர் இருக்கு. சரௌண்டிங் ஃபுல்லாக அப்படியே பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய பங்களா தான் கட்டிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே டீசெண்டான கைஸ் தான், கிரீனரியான ஏரியா, நல்ல ஏரேஷன் இருக்கும்.
ஸோ நம்ம நிற்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபீட் ரோடு தான். ஸோ இங்கே ரோட் கனெக்டிவிட்டி எல்லாமே நல்லா இருக்கிறதுனால மற்ற இடத்த கம்பேர் பண்ணுறப்ப இங்கே டிராஃபிக்லேருந்து நீங்கள் ஈஸியாக தப்பிச்சு எந்த இடத்துக்கு வேணாலும் நீங்கள் போய்க்கலாம். ஒரு வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த சைட்டே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி வந்து காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரீட் லைட்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, ஒரு ரோட் சைடு வந்து ட்ரீஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து டெவலப்பும் பண்ணியிருக்காங்க. வந்து என்னென்ன சைஸில் வந்து பிளாட்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க?
சார் சிஎம்டியை பொறுத்த அளவுக்கு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து தான் சார் வாங்கணும். அதுதான் வந்து ஜிஓ அப்ரூவல் அப்பதான் கொடுப்பாங்க.
ஓகே
நம்ம எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். இன்னும் கிட்டத்தட்ட மோர் ஓவர் உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. அதை விட இன்னும் பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூவில் என்ன மார்க்கெட் வேல்யூவோ அதில் நைன்டி பர்சன்ட் வரைக்கும் நாங்கள் வந்து nationalised பேங்க்ல லோன் வாங்கி கொடுக்குறோம்.
Okay, super sir.
அதனால எங்கள் கையில் டவுன் பேமெண்ட்னு ஒரு த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் வரைக்குமே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா எங்களால் வந்து உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்க முடியும்.
Okay
EMI கட்டுறதுக்கான உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்ற பட்சத்தில் நாங்களே சேர்த்து வீடும் பாருங்க, அற்புதமான வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்குறோம். அதே போல உங்களுக்கும் வந்து ஒரு உங்களுக்கு பிடிச்சமான ஒரு வீடு ஒரு twenty to thirty five lakh பட்ஜெட்ல கூட வீடு கட்ட முடியும். மோரோவர் ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி லேக்ஸ் நீங்க பட்ஜெட் வச்சீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சூப்பரான ஒரு வீடு உங்களுக்கு இடத்தோட வீடோட நீங்க வாங்கிக்கலாம்.
okay sir, super. So sir, நான் வரவில்லை விசாரிச்சப்ப எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ரேஞ்சில் தான் இந்த சைடு வந்து போயிட்டு இருக்கு.
சார். காரணம் என்னன்னா உங்களுக்கு வந்து இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு டெவலப் ஆயிடுச்சு சார்.
கண்டிப்பா.
எண்பத்தெட்டு ஏக்கரு, அது மாற போறது கிடையாது. அது சரௌண்டிங்ல தான் எல்லாமே ஸ்கூலு, காலேஜ், ஹோட்டலு, மாலு எல்லா விதமான விஷயத்தை கொண்டுட்டு வரதுக்கெல்லாம் ட்ரை பண்றாங்க. ஸோ வேக்கன் லேண்டுன்னு பார்த்தா அங்கிருந்து இங்கே தான் சார் ஸ்பேசிஸான கிரீனரியா குட் கிரவுண்ட் வாட்டரோட இடம் இருக்கு.
ஓகே,
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அக்கோமடேஷனாக இருந்தாலும் ஃபியூச்சர் பிளானாக இருந்தாலும் இந்த லொக்கேஷன்ல தேடி வராங்க. அதனால ரெண்டாயிரம் மூவாயிரம் வித்த இடம்லாம் இன்னைக்கு வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் ஆறாயிரம் அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு சார். இது விலையேறதுக்கு காரணம் புது பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு, ரயில்வே ஸ்டேஷன் நிறைய கொண்டு வந்துட்டாங்க.
கண்டிப்பா.
இதனால அங்க விலையேற்றம் ஏறிக்கிட்டே இருக்கு சார், இன்னும் ஏறிக்கிட்டே இருக்கும்.
இங்கே என்ன ப்ரைஸ் சார் கொடுத்துட்ருக்கீங்க?
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை நம்ம ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே வாங்கிட்டோம்.
ஓகே
அதனால நம்ம லேஅவுட் போட்டு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் செகண்ட் ஃபேஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணி முடிச்சாச்சு.
ஓகே, கண்டிப்பா.
இந்த வீடும் கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம தேர்ட் ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரா வந்து ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம் சார் ஒரு square feet.
பா Four thousand hundred rupees. இந்த ப்ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கூடுவாஞ்சேரி தாண்டி போனால் கூட இந்த ப்ரைஸ் கிடைக்காது. அந்த ப்ரைஸில் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ சரௌண்டிங் முழுசா நீங்க என்கொயரி பண்ணி பாக்குறேன்னு சொல்லுங்க சார்.
Okay
இந்த இந்த ரேட்டுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. இந்த சேனலை பார்த்துட்டு நான் இந்த சேனல் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வர்றவங்களுக்கு நாங்க ஒரு சஸ்பென்ஸா ஒரு ஸ்பெஷல் ஆஃபரே கொடுக்குறோம்.
okay
அவங்களுக்கு அது ரொம்ப வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும்.
ஓகே
ஸோ இந்த சேனலை பார்த்துட்டு வாங்க. இந்த இந்த சேனல் பேர் சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்டா இன்னும் நாங்கள் ரேட்ல ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்பட்டா வீடு கட்டி கொடுக்குறோம், நைன்டி பர்சன்டேஜ் லோன் வாங்கி கொடுக்குறோம். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பாருங்க, பார்த்துட்டு சைட் விசிட்டுக்கு வாங்க.
ஓகே guys, sir வந்து சூப்பராக வந்து நமக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்து சிங்கிள் டேக்கில் வந்து எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் டவுட் இருந்துச்சுன்னா அவங்கள கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்ல மீடியாக்கில் கொடுத்துருக்கேன். ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் நாங்கள் சொல்கிறது எல்லாமே நீங்கள் டேரெக்டாக வந்து கூட விசிட் பண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு கூட நீங்கள் எல்லாமே புக் பண்ணிக்கலாம். அதே ஒரு சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா டேரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துட்டு அவங்களே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்ல மீடியாக்கில் கொடுத்துருக்கேன். இந்த சைட்டோட லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. Thank you guys. நம்ம சூப்பராக சந்திப்போம். பாய்.